பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஓசேயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை ஒன்பது. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், விழா நாட்களில் போல மறுபடியும் உன்னை கூடாரங்களில் வாழ செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த புதிய மாதத்திலே உமது அன்பை உணர்ந்து கொள்ளவும், திரு குடும்பத்தை பற்றி தியானிக்கவும், ஜெபமாலை அன்னையினுடைய உறவை நாடவும் நீர் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்து இருக்கின்றீரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய துன்பங்களை தாங்கி எங்களை வழிநடத்தி இருக்கின்றீரே. எங்களுடைய நோய்கள் எல்லாவற்றையும் சுமந்து எங்களுடைய நோய்களுக்கு ஒரு முடிவு கட்டியிருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த மாதத்திலே எங்களை கண்மணி போல் வழிநடத்தி ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுக்கு பக்கபலனாய் இருக்க வல்லமையான உமது தூதர்களை எங்களோடு அனுப்பியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த புதிய நாளிலே நாங்கள் புதிய ஆற்றலோடும் வல்லமையோடும் என் ஆண்டவரோடு இணைந்திருக்க ஒரு மகா பெரிய பாக்கியத்தை மீண்டும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த புதிய மாதத்திலே நாங்கள் எப்படி நடக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபட வேண்டும், எப்படி என் ஆண்டவரோடு நடக்க வேண்டும் என்பதை உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு கற்றுத்தர திருவுளம் கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய குடும்பத்தில் உள்ள எல்லோரையும் பாதுகாப்பாய் வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி. குறிப்பாக எங்களுடைய தாய் தகப்பனோடு கூட இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. மனம் மாறாமல் அலைந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்த பொழுது அவர்களுக்கு நல்லதொரு மனமாற்றத்தை கொடுத்து ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை அமைத்து தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக ஜெபித்த பொழுது குழந்தை பாக்கியத்தை கொடுத்து நீர் பலப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்த பொழுது கேன்சர் நோய் முழுவதையும் குணப்படுத்தி திடப்படுத்தி ஆண்டவரே அவர்களுக்கு மறு வாழ்வை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த புதிய மாதத்திலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீர். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், விழா நாட்களில் போல மறுபடியும் உன்னை கூடாரங்களில் வாழ செய்வேன் என்று வாக்கு கொடுத்து ஆண்டவரே எங்களை உயர்த்துவதற்காக, எங்களை வாழ செய்வதற்காக, எங்களோடு கூட இருப்பதற்காக, எங்களுடைய பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவதற்காக, வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு வழியை திறந்து புதிய வீட்டை கட்டளையிடுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உயிர் உள்ள உமது வார்த்தையை விசுவசிக்கின்றோம். இந்த வார்த்தை நீர் எங்களுக்கு இந்த நாளிலே கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்கள் மீது அக்கறை கொண்டு இருக்கிறபடியினால் இந்த வார்த்தையை நாங்கள் உமது கரங்களில் இருந்து பெற்றுக்கொள்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, கடந்த மாதத்தில் எத்தனையோ முறை தவறு செய்து நாங்கள் வீழ்ந்து போய் இருந்திருக்கின்றோம். குற்றங்கள் புரிந்து உம்மை மறுதலித்து இருக்கின்றோம். வேதனையுற்ற பிள்ளைகளாய் அலைந்து திரிந்து இருக்கின்றோம். குற்ற உணர்வுகளோடு இந்த உலகத்திலே சுற்றி திரிந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே எங்களுடைய குற்ற உணர்வுகளை அப்ப அப்புறப்படுத்திடுவீராக. எங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த பாவ கறைகளை உமது பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மைப்படுத்திடுவீராக. சிறிய பாவமாக இருக்கலாம், சாவான பாவமாக இருக்கலாம், என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழிகளாக இருக்கலாம். இந்த நாளிலே எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி உமது பிள்ளைகளோடு நடக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் வாசிக்கின்றோமே ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையிலே, இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களில் இருந்து எங்களுக்கு மீட்பை கொடுக்கும் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, நாங்கள் மீட்பு பெற நீரே எங்களோடு கூட இருக்கின்றீர். சகல பாவங்களில் இருந்து எங்களுக்கு மீட்பை தருகின்றீர், துன்பங்களை அகற்றி விடுகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. செப்பனியா தீர்க்கதரிசி புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உமது துன்பத்தை அகற்றிவிட்டேன் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய துன்பங்களை அகற்றுவதற்காக, குற்ற உணர்வுகளை எடுத்து மாற்றுவதற்காக விண்ணில் இருந்து இந்த மாதத்தின் முதல் நாளிலே உயிருள்ள தெய்வமாய் எங்களுடைய நடுவிலே நீர் கடந்து வந்திருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய துன்பங்களுக்கு பதிலாக இன்பத்தை கொடுப்பீராக. நாங்கள் இதுவரை துன்பத்தை சுமந்தது போதும் தகப்பனே. இனியும் துன்பப்பட்டால் சில நேரங்களிலே நாங்கள் வீழ்ந்து போய் விடுவோம் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாட்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய எண்ணங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய திட்டங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அவர்களை பாதுகாத்து மறுபடியும் உமது கூடாரத்தில் வாழ வைக்க உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த மாதத்திலாவது எனக்கு ஒரு நல்லது நடக்குமா? இந்த மாதத்திலாவது என்னுடைய பிள்ளைகள் திருந்த மாட்டார்களா? இந்த மாதத்திலாவது என்னுடைய கணவருக்கு ஒரு மனமாற்றம் வராதா என்று உபவாசம் இருந்து ஜெபமாலை சொல்லி ஜெபிக்க திட்டமாய் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களுடைய கரங்கள் வலிமை பெற வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கின்றேன். செக்கேரியா எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்களும் ஒரு ஆசி மொழி ஆவீர்கள், அஞ்சாதீர்கள், உங்கள் கைகள் வலிமை பெறட்டும் என்கின்ற வார்த்தையின்படி எங்களுடைய கரங்கள் வலிமை பெறும்படியாகவும் அச்சத்தின் ஆவியெடுத்து மாற்றிடும்படியாகவும் நாங்கள் ஒரு ஆசி மொழியாக எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு விளங்கும்படியாகவும் வேலை செய்த இடத்திலே விளங்கும்படியாகவும் எங்களை உயர்த்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது வார்த்தையை நீர் மாற்றாத தெய்வமாக இருக்கின்றீர். மலாக்கி மூன்று ஆறில் வாசிக்கின்றோம், ஆண்டவராகிய நான் மாறாதவர் என்று. ஆம் தகப்பனே, மனிதர்கள் மாறி போகலாம், கால சூழ்நிலைகள் மாறலாம், ஆண்டவரே வெறுப்புகளும் நன்மைகளும் தீமைகளும் மாறலாம், மனிதர்கள் மனதை மாற்றிக்கொண்டு அலையலாம். ஆனால் நீர் எந்த நாளுமை மாறா மாற்றாத தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஏனென்றால் எல்லோர் மீதும் நீர் அக்கறை கொண்ட தெய்வமாக இருக்கின்றீர். இந்த நேரத்திலே தாய் திருச்சபைக்காக ஜெபிக்கின்றேன். தாய் திருச்சபையில் இருந்து பணியாற்றக்கூடிய குருக்கள், அருட் சகோதர சகோதரிகள், ஆயர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. இவர்களுக்குள் நீர் விரும்பிய பரிசுத்தத்தை கொடுப்பீராக. உமது அழைத்தலுக்கு ஏற்றவர்கள் வாழ்வார்களாக. ஒவ்வொரு நாளும் தூய்மையை தேடி என் ஆண்டவருக்கு பிரியமான வழியில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களை செய்கிறவர்களே, இந்த நேரத்திலே தகப்பனே, மூவொரு தெய்வமாக எங்களுடைய நடுவில் இருக்கிறவரே, நீ ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. யார் யாருக்கெல்லாம் உண்மையிலே ஆன்மாவிலே ஒரு பரிசுத்தம் தேவை, ஆன்மாவிலே ஒரு குணம் தேவை, உடலிலே ஒரு குணம் தேவை என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு தூய்மைப்படுத்தி நோய்களில் இருந்து விடுதலை கொடுத்து பரிசுத்தப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் குணமடையும் பொழுது அவர்கள் மகிழ்ந்து ஆரவாரித்து என் ஆண்டவரை போற்றி புகழ்வார்கள் என்று விசுவசிக்கின்றோம். இந்த நாளிலே ஆண்டவரே, நேற்று நேற்றைய பொழுதில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கடந்த மாதத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பங்களில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த புதிய மாதத்திலே புதிய ஆற்றலோடு நடக்க நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, ஜெபமாலை தாயே, இந்த மாதத்தை திருச்சபை எங்களுக்கு ஜெபமாலை மாதமாக கொடுத்து ஜெபமாலை பக்தியிலே உயர வைத்திருக்கின்றது. தாயே, எங்களோடு கூட இருந்து தொடர்ந்து ஜெபமாலை சொல்லி ஜெபித்து சாத்தானுடைய பிடியிலிருந்து நாங்கள் விடுதலை பெற உமது மகனிடம் பரிந்து பேச வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.